அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்ன கதை, சோமாக்கிறீங்க தானே? வா, இன்றைக்கு எங்க ரியாஸ் முகத்தை காட்டுங்கண்ணே. ஆ வா, நான் ஆளுக்கு வரல, வந்துருக்காங்களோ.
பத்தொன்பது வருஷத்துக்கு ப்ரோ, பத்தொன்பது
வா, இன்னைக்கு சாப்பாடு ஒன்று, வெத்தி சாப்பாடு ஒன்று.
பத்தொன்பது வருஷத்துக்கு ப்ரோ.
பத்தொம்பது வருஷத்துக்கு கூட நாங்கள் மீட் பண்ணிக்கிறோம். ஒன்றா நாளைக்கு வந்துக்கிட்டாங்களோ. இந்த சமையல் நடக்க போகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காட்டுவோம் நாங்கள் எல்லாத்தையும்.
உடனே
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சரிதானே? வா.
கதைக்கிறே கூட வாங்க.
ம், எல்லாம் ரெக்கார்டும்.
வீடியோ எடுக்கணும் சரியா?
நம்ம நேத்தே இருந்து
இந்த பாருங்கள்.
புன்னரம் வெளிச்சத்தோடைக்கு ஜனசேவிக்கு தான் இருந்தோம். நம்ம தான் இருட்டாக்கி ஜனசேவிக்கு தான் இருந்தோம். இந்த யூடியூப்ல போடையாடா.
ஆமாம்,
புலி இல்லடா, நீ இலக்கணத்துல புலியா இருக்க. நாசிர் எங்க போயிட்டா? நாசிர் பள்ளி போயிட்டான். ஆ, முஸ்லீம் பள்ளி போயிட்டானா? யார் யார் முஸ்லீம் நாடு அப்படி பள்ளி போயிட்டுற?
சமையல் வெகு விமர்சையாக நடந்துக்கிட்டு இருக்குது. வா, இறைச்சி கறி வேறு லெவல். அங்கிட்டு ஒசி மாத்தையா, அங்கிட்டு முஸ்பிக் மாத்தையா, அங்கிட்டு நிப்ராஸ் மாத்தையா, அங்கிட்டு ரியாஸ் மாத்தையா எல்லாம் குந்திட்டாங்களோ. இன்னும் வருகைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்ஷால்லா சாப்பாடுக்கெல்லாம் வருவாங்க சொல்லி நம்புகிறேன். இன்ஷால்லா சந்திப்போம்.
நீ என்ன செஞ்சாலும் பேச பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு அங்க தேடுவானோ.
சரியா?
ஏற்கனவே பேச வந்து தர பல பிரச்சனை சந்திச்சுக்கிட்டு
ஓ மாயனா.
எனக்கு மச்சான் அதை பார்த்துட்டு சிரிப்பு
ஃபைனல்.
சாப்பிட சொல்ல எல்லாரும் சாப்பிட சொல்ல ஒரு வீடியோ எடுத்து அதுக்கெல்லாம் அங்கிட்டு வாங்க.
வீடியோல யூடியூப்ல இருபது மீட்டர்ல இருந்துட்டு போடுங்க சவராசுக்கு. தேவையில்ல. அது சரி,
அப்படி அப்படி இல்லை, எல்லாரும் விருப்பம்.
பவர் பேங்க் வச்சு தானே வீடியோ எடுக்கணும்.
ரியாசம் மறந்துட்டீங்களா? எனக்கு பார்த்தா ரியாசம்.
பின்னாடி சேர்த்து எடுத்து.